டேய் மாப்ள, நான் பேசுறது கேக்குதா?
நல்லா கேக்குது. என்னடா?
இந்த ஊர்ல எல்லாருமே லூசு பயப்புள்ளைங்களா இருக்கானுங்கடா.
என்னடா சொல்ற?
அட ஆமா மாப்ள, லைட்டா பசிக்குதுன்னு பாகிஸ்தான் வரைக்கும் பிளைட்ல போயிட்டு இருந்தேனா, திடீர்னு பிளைட்ல இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு.
அப்புறம்?
உடனே யூரின் எனக்கு பாஸ் ஆயிடுச்சு.
ஐயோ!
பிளைட்ல எல்லாருமே பயந்தானுங்க, யாருக்குமே அங்க மூளை வேலை செய்யல. நான் மட்டும் என்ன பண்ணேன், பிளைட்ல எல்லாருமே சாவணும்னு விதி. மவன அங்கிருந்து குதி வந்து மாட்டினா பாரு.
எங்க?
என் வீட்டு கொடிக்காவத்துல.
உனக்கு அடிபடல?
அட பரதேசி, மொட்டை மாடியில இருந்து கீழே குதிச்சாதானே அடிபடும். நான் தான் மொட்டை மாடியிலே குதிச்சிட்டேனே.
டேய் டேய், நீ சொல்றதெல்லாம் இவ்ளோ நேரம் நான் கேட்டுங்கறேன் பாரு, நான் ஒரு லூசுடா.
நான் அப்பவே சொன்னல மாப்ள, இந்த ஊர்ல எல்லாருமே லூசு பைப்புள்ளைங்களா இருக்கானுங்கன்னு. இப்ப புரியுதா?
இதுக்கு மேல நான் உயிரோட இருந்தேன்.
டேய், என்ன மாப்ள பண்ற?
மொட்டை மாடியில இருந்து கீழே குதிக்கிறேன்.
ஓ, உங்க வீட்டு கொடி கயிறு கீழே இருக்குதா?
இன்னைக்கு காலையில எழுந்திருச்சு குளிச்சு.